வணக்கங்க. நான் வந்து 24ஆம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. 24ஆம் தேதி மே ஃப்ரைடே 4:30 மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இந்த ஜார்ஜஸ் கால்சனில் இன்னும் 2 வீடியோ பேசணும்னு என் டீம் சொன்னாங்க. அந்த 2 வீடியோ நான் பேசிடுறேன். இந்த வைசஸ் மேனாக இருந்தாலும் போகாது, நம்ம லக்கும் அட்ராக்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. அதனால இந்த 2 வீடியோ. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒன்று சொல்லிடுறேன். லைஃபுங்கிறது ஒரு ஜேர்னி. இப்போ நம்ம திருப்பதி மலையை ஏறி பெருமாளை பார்க்கணுங்கிறது தான் நம்ம கோல். பெருமாளுக்கு முன்னாடி நம்மளை ஒரு நிமிஷம் கூட நிறுத்த மாட்டாங்க. அப்படியே ஜரகண்டி ஜரகண்டின்னு தள்ளிடுவாங்க. நம்ம எந்த ஊர்லேருந்து கிளம்புறோமோ அங்கேருந்து மலை அடிவாரம் போய் மலை அடிவாரத்தில் நீங்கள் ஏறி நடந்து சாமியை பார்க்கணுன்னா மலையில் ஏறுறதுங்கிறது தான் ஜேர்னி. இந்த ஜேர்னி தான் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். Not that 2 நிமிஷம் ஒரு நிமிஷம் பெருமாள் முன்னாடி பார்க்குறது டக்குன்னு போயிடும், முடிஞ்சிடும், வெளில வந்துடுவீங்க, லட்டு வாங்கிடுவீங்க, வெளில வந்துடுவீங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா இந்த ஜேர்னியோட இம்பார்ட்டன்ஸுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த ஜேர்னி வந்துங்கிறது லாங் அண்ட் டார்ச்சரஸ். எனக்கு ஒரு கசன் இருக்கார், 70 வயசு ஆகுது அவருக்கு. மாதத்துக்கு ஒரு வாட்டி திருப்பதிக்கு நடந்து போவார். அட்லீஸ்ட் இந்தியாவில் 6 மாதம், வெளிநாட்டில் அவர் பசங்க அமெரிக்காவில் இருக்கிறதுனால 6 மாதம் அங்கே இருப்பார். அட்லீஸ்ட் அவரும் ஒரு குரூப்பும் 6 வாட்டியாவது ஒரு வருஷத்துக்கு திருப்பதிக்கு ஏறி போயிடுவாங்க. இங்கேருந்து மெட்ராஸ்லேருந்து நடந்து போவாங்க. அங்கங்கே 20 கிலோமீட்டரில் சத்திரம் அங்கெல்லாம் முன்னாடியே இருக்குது. அங்கே தங்கி போய் பார்த்துட்டு வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு என் அண்ணன் வந்து அட்லீஸ்ட்டு 25 வாட்டி இது பண்ணியிருப்பான் அட்லீஸ்ட் எனக்கு தெரிஞ்சு. அதனால் இதில் எது இம்பார்ட்டண்ட்னா அந்த டெடிக்கேஷன் டு the ஜர்னிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். எங்கள் அண்ணனை பார்த்தீங்கன்னா 5 feet 5 inches தான் இருப்பான், ஒல்லியாக இருப்பான், 70 வயசு ஆகுது அவனுக்கு. அது மாதிரி உங்களுக்கு அந்த ஜேர்னி தான் இம்பார்ட்டண்ட். இந்த பணம் வந்து வெல்த்து வந்தப்புறம் 2 நிமிஷத்தில் அந்த ப்ளஷர்லாம் போயிடும். அந்த ஜேர்னி தான் அந்த ஜாயை கொடுக்கும். அந்த ஜேர்னி ரொம்ப டேக்ஸிங்காக இருக்கும், ரொம்ப டயர்டாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த ஜேர்னியை நீங்கள் நடுவில் விட்டுட்டீங்கன்னா திரும்பி கீழே இறங்கிடுவீங்க. நான் அழகாக ஒரு பரமபதம் கேம் எடுத்து போட சொல்கிறேன். 99ல் கூட பாம்பு இருக்கும், 98ல் பாம்பு இருக்கலாம். அங்கே பிடிச்சிங்கன்னா திரும்பி கீழே வந்து திரும்பி ஏறணும். வாழ்க்கைங்கிறது உங்களை டெஸ்ட் பண்ணுறதுக்கு பல வாட்டி 95 98ல் பாம்பு கீழே இறக்கும், எனக்கும் இறக்கி இருக்குது. அது மாதிரி இறக்கினாலும் நீங்கள் சண்டை போடணும். அதனால ஈச் ஸ்டெப்பு நீங்கள் எடுத்து வைக்கிறதுங்கிறது பக்காவாக எடுத்து வைக்கணும். எவ்வளோ வாட்டி கீழே வந்தாலும் திரும்பி எழுந்து நடக்கணும். குரங்கு மரத்துலேருந்து கீழே விழுந்தா திரும்பி ஏறி குரங்கு மரத்து மேலே நடக்கிறது. அதே மாதிரி நம்ம கீழே வந்தோம்னா திரும்பி ஏறி நடந்து போகணும். இதுவே வாழ்க்கையின் ரொம்ப டெஸ்ட். கடைசியில் தான் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ரத்தன் டாட்டாக்கே அதுதான். நானோ ஊற்றிக்கிச்சு, உலகமெல்லாம் காலி ஆயிடுச்சு, அவர் கம்பெனி மூடிடும்னு பல பேர் சொன்னாங்க. 500 ரூபா இருந்த share 70 ரூபாய்க்கு இறங்கிட்டு, ஆனாலும் விடாமுயற்சி இன்னைக்கு திரும்பி 1000 ரூபாய்க்கு போயிடுச்சு. இது வந்து இதெல்லாம் அவர் பண்ணியிருக்கவே வேண்டாம். அசோக் லேலண்ட் வெறும் 2 பேரும் ட்ரக் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி டாட்டா ட்ரக் இல்லை, எல்சிவி இல்லை, பல விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இன்றைக்கி தான் அவன் எல்சிவியும் லோ எண்டு தோஸ்துன்னு ஒரு கார் பண்ணிகிட்ருக்கான். இவர் எலக்ட்ரிக் ஏஸ் பண்ணிட்டார், கார் பண்ணிட்டார், ஜேஎல்ஆர் வாங்கிட்டார். அதுதான் ஜர்னி. ரிஸ்க் எடுத்து டாட்டாவை வேறு லெவலுக்கு கொண்டு போயிட்டார் கம்பெனியை. ஒரு கம்பெனியை நான் சொல்கிறேன், பல இடத்துல அது சிங்க் ஆகிடும்னு நம்ம நினச்சோம். அதே மாதிரி வாழ்க்கையில் உங்களுக்கு மேலேயும் கீழையும் போகும். போகிறச்செல்லாம் நீங்கள் தான் நிற்கணும். உங்கள் டிக்னிட்டி தான் இம்பார்ட்டண்ட், உங்கள் சுயமரியாதை இம்பார்ட்டண்ட். அர்ஜுனன் குறியை பார்த்து விடக்கூடாது. அதனால் உங்கள் கமிட்மெண்ட்டெல்லாம் ஆனர் பண்ணி கடனெல்லாம் அடைச்சி அதுக்கப்புறமா வந்து ஜேர்னியை ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணிங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு இண்டிபெண்டன்ஸை நிஜமாகவே செலிப்ரேட் பண்ண முடியும். ஒரு ஆளுக்கு கூட நீங்கள் பணம் கொடுக்காம போயிட்டீங்கன்னா அந்த ஜாய் இருக்காது. ஒரு இடத்துல ஃப்ராடு பண்ணி ஏமாற்றினாலும் வாழ்க்கை ஃபுல்லாக உங்களை அது படுத்தும். அதனால் எல்லா கமிட்மெண்ட்டும் ஆனர் பண்ணுங்கள், யூனிவர்ஸுக்கு நன்றி சொல்லுங்கள், சந்தோஷமாக இருங்க. அடுத்தது, எப்போதுமே நிறைய பேர் நம்மளை இரிட்டேட் பண்ணுவாங்க, சண்டை வரும். அதனால் மற்றவங்கள மன்னிக்க கற்றுக்கங்க. நிஜமாகவே தப்பு பண்ணி உங்களை இரிட்டேட் பண்ணி இந்த பாத்தில் வச்சுருந்தீங்கன்னா பகையை வளர்த்துக்கிறதுல அர்த்தமே கிடையாது. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அப்பா அம்மாவோட பகை இருக்கும், கூட பிறந்தவங்களோட பகை இருக்கும், க்ளோஸோட ஃப்ரெண்ட்ஸோட பகை இருக்கும். பகைங்கிறது மறந்துடுங்க. நீங்கள் தப்பே பண்ணலைன்னா கூட பகையை வளர்த்துக்காதீங்க. எப்போதுமே ரிகன்சைல் பண்ணுங்க. ரெண்டு பேருக்கும் அடிதடி சண்டைனா பேசி தீர்த்துக்குங்க. பேசி தீர்த்துக்கிறது மாதிரி ஒன்றுமே உதவாது. அதே மாதிரி உங்களை பார்த்து உங்களுக்கே ஐயோ பாவம் இவனுக்கு இது ஆயிடுச்சுன்னு நீங்கள் உங்களை உங்களே பனிஷ் பண்ணிக்காதீங்க.
செல்ஃப் ஃப்ளாஜிலேஷன் சொல்லுவோம். உங்களை உங்களே இந்த மோரமில் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்காதீங்க. அடிச்சுக்கிட்டீங்கன்னா எங்கேயும் ஜெயிக்க முடியாது. ஆனது ஆயிடுச்சு, திரும்பி எழுந்து நடக்க ஆரம்பிங்க அப்படிங்கிறது கிளியராக சொல்லிட்டேன். புரிஞ்சிடுச்சுங்களா? தெளிவாக இருங்க. இதை எழுந்து நடக்க ஆரம்பிங்க. அதே மாதிரி நீங்கள் கீழே விழுந்தது தெரியாமல் விழுற மாதிரி உங்கள் பசங்களும் தெரியாமல் விழுவாங்க, உங்கள் கூட பிறந்தவங்களும் திரும்ப விழுவாங்க. பசங்களை திட்டி அடித்து அதட்டி பண்ணி யூஸே கிடையாது. தட்டி கொடுத்து கொண்டு போகணும். ரமணர் சொல்லுவார், மாட்டை ரெண்டு வழியாக கூப்பிட்டு போக முடியும். ஒன்று மாட்டை அடித்து கூப்பிட்டு போக முடியும், என்றைக்கு வேணால் மாடு மறுபடி உங்களையே அடிக்கும். புல்லு காமிச்சு மாடை போகிற வழியில் கூப்பிட்டு போகலாம். இந்த ரெண்டாவது வழி தான் சக்ஸஸ்ஃபுல்லான வழி. பசங்களை புரிய வைங்க. ஒரு அளவுக்கு மேலே புரியலைன்னா அவன் வாழ்க்கை அவனே விழுந்து திருந்தி கற்றுக்கிட்டு வருவான். ஆனால் மற்றவங்கள வெறுப்பு வளர்த்துக்காதீங்க, அது உங்கள் உடம்பை கெடுத்துரும். அதனால் தயவு செஞ்சு வந்து கம்பேஷனேட்டாக இருங்க. நம்ம ஹியூமிலிட்டியோடு இருக்கணும். வாழ்க்கையில் வெற்றியும் வரும், தோல்வியும் வரும். தோல்வியை கண்டு அழக்கூடாது, வெறுப்பு வரக்கூடாது. ஜெயிச்சதுனால அகங்காரம் வரக்கூடாது. ஒரு ஸ்டாக்கை கரெக்டாக பிக் பண்ணிட்டோம், சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னு அகங்காரம் வந்ததுன்னா நடு ரோட்டுக்கு வந்து கொண்டு விட்டுடும். அனில் அம்பானி கதையை மறந்துடாதீங்க, விஜய் மல்லையா கதையை மறந்துடாதீங்க. ஒரு திராசில் விஜய் மல்லையா வச்சிங்க, இன்னொரு திராசை ரத்தன் டாட்டா வைங்க. வாழ்க்கை யூனிவர்ஸு ரத்தன் டாட்டாவை எப்படி நடத்தி இருக்குது, அதே விஜய் மல்லையாவை எப்படி நடத்தி இருக்குது. பணம் வந்தோன்னா அகங்காரம் வந்தால் என்ன ஆகும்? அதுக்கு விஜய் மல்லையா ஒரு எக்ஸாம்பிள். பணத்தில் ஹம்புலாக இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? ரத்தன் டாட்டா, காட்ரேஜ் ஃபேமிலி, டிவிஎஸ், நிறைய பேர் இருக்காங்க. வாரன் பஃபெட், நிறைய பேர் இருக்காங்க பேர். இப்போ செத்து போன ஜேமி சைமன்ஸ், இவங்கெல்லாம் நல்லவங்க. இதுக்கும் என்னால் அடுக்க முடியும். ஆனால் ஒரு விஜய் மல்லையா ஒரு அனில் அம்பானி போகும். அதனால் வாழ்க்கையில் சறுக்கிடாதீங்க. வாழ்க்கையில் எப்போதுமே நம்ம ஜெயிச்சா மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த விஸ்டமை எல்லார்ட்டையும் காட்டுங்க, எல்லாருக்கும் ஹோப் கொடுங்க. நீங்கள் ஏறி வந்துட்டீங்கன்னா மற்றவங்களும் ஏறி வர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை நீங்கள் தான் கொடுக்கணும். எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ பெரிய அட்வர்சிட்டி வந்தாலும் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்னு அவங்களுக்கு ஹோப்பை கொடுக்க வேண்டியது உங்களோட வேலை. அதனால் அட்வர்சிட்டி தைரியம் வேணும். நீங்கள் ஜெயித்தா மட்டும் போதாது, மற்றவங்களையும் ஜெயிக்க வைக்க வேண்டியது உங்கள் கடமை. உங்கள் கடமையை கரெக்டாக துல்லியமாக செய்ய வேண்டியது உங்கள் பொறுப்பு. இதை கரெக்டாக செய்யுங்க. அடுத்தது, இந்த வாழ்க்கையில் இந்த பாடத்தை மறந்துடாதீங்க. வாழ்க்கையில் வெற்றி பாதைங்கிறது டிட்டர்மினேஷன். என்ன ஆனாலும் நிற்பேன்னு உடும்பு பிடி பிடிச்சி விடாமுயற்சி இருக்கணும்.
இன்டெகிரிட்டி இருக்கணும், உண்மையாக இருக்கணும். அண்ட் என்ன ஆனாலும் ஆனரபுளாக இருக்கணும். தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். விடாமுயற்சி, இன்டெகிரிட்டி அண்ட் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு இருந்தால் தான் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க முடியும். இது பணத்துக்கும் உண்மை, சொத்துக்கும் உண்மை, படிப்புக்கும் உண்மை, வாழ்க்கையில் எது நல்லா நடக்கணும்னு நினச்சிங்கனாலும் உண்மை. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.